இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 800 சதுரடி வீடு கட்ட எவ்வளவு செலவாகும்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். சிமெண்ட்டு பார்த்திங்கன்னா 400 மூட்டை தேவைப்படும். ஒரு மூட்டையோட விலை 310 ரூபா அப்படின்னா 1,24,000 ரூபா ஆகுது. ஸ்டீல் பார்த்திங்கன்னா 2500 கிலோ தேவைப்படுது. ஒரு கிலோ 60 ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா 1,50,000. ஜிஎஸ்டி விலை குறைஞ்சதுனால கம்பியோட விலை குறைஞ்சிருச்சு. கல் பார்த்திங்கன்னா செங்கல் 16,000 கல் தேவைப்படும் நம்ம கட்டுத அளவை பொறுத்து. இதுவே சேம்பர் கல்லுனா 10 ரூபா 12 ரூபா வரும். இது வந்து நாட்டு செங்கல்னு சொல்லுவாங்க, கையறுப்பு கல். எங்கள் ஊரில் 8 ரூபா தான். பார்த்திங்கன்னா 1,28,000 ரூபா வருது செங்கலுக்கு மட்டும். எம்சாண்டு பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் வந்து 4500 ரூபா எங்கள் ஊரில். 16 யூனிட் தேவைப்படுது. அப்போ மொத்தம் 72,000 ரூபா வருது. அது மாதிரி பீசாண்டு பார்த்திங்கன்னா 6200 ரூபா வருது ஒரு யூனிட்டு. 9 யூனிட் தேவைப்படும் பூசுறதுக்கு மட்டும். அப்போ பார்த்திங்கன்னா 55,800 ரூபா ஆகும் பீசாண்டு மட்டும். 3/4 இன்ச்சு ஜல்லி பார்த்திங்கன்னா 13 யூனிட் தேவைப்படுது. இது வந்து 4500 ரூபா தான் ஒரு யூனிட்டுக்கு. அப்போ 58,000 ரூபா. அது மாதிரி 1.5 இன்ச்சு ஜல்லியும் 4500 ரூபா தான் வருது. அது வந்து 31,500 ரூபா வருது. அது பார்த்திங்கன்னா கிராவல் வந்து எங்கள் ஊரில் வந்து 2000 ரூபா. அதாவது கட்டிடத்து உயரத்தை பொறுத்து இந்த கிராவல் மண் வந்து நம்ம வந்து நிரப்புவோம். கட்டிடம் உயரமாக இருந்துச்சுன்னா கிராவல் மண் அதிகமாக தேவைப்படும். கட்டடம் மீடியமாக இருந்துச்சுன்னா கிராவல் மண் ஓரளவு தேவைப்படும். இது வந்து கட்டிடத்தின் உயரத்தை பொறுத்து கிராவல் மண் தேவைப்படும். இது 10 யூனிட் அடிச்சிருக்கோம், 20,000 ரூபா தேவைப்படுது. டைல்ஸ் பார்த்திங்கன்னா தர டைல்ஸ் பார்த்திங்கன்னா 850 சதுரடி, 800 சதுரடி இருக்குது, 50 சதுரடி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டோம். ஏன்னா கட்டிங் எதுவும் சைடில் விட்டதுக்கு ஒரு 50 சதுரடி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டோம். 850 வந்து 50 ரூபா ஒரு சதுரடி வந்தோம்னா 12,000 ரூபா, 42,000 ரூபா, 42,000 ரூபா. அது மாதிரி பார்த்திங்கன்னா வால் டைல்ஸு, அதாவது கிச்சனில் ஒட்டுறது, இந்த பாத்ரூமில் ஒட்டுறது என்பது 400 சதுரடி. இதுக்கு வந்து இதில் 50 ரூபா குறைஞ்சது இருக்குது. உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை பார்த்து ஒட்டிக்கிட வேண்டியதான். 20,000 ரூபா இதுக்கு. மெயின் டோர் வந்து 25,000 ரூபா. ஏன்னா மெயின் டோர் வந்து தேக்கில் தான் வைப்போம். 25,000 ரூபா ஆயிரும் மெயின் டோரு. பிறகு பெட்ரூம் டோரு 2 டோர் சேர்த்து 16,000 ரூபா. டோரும் நிலையம் சேர்த்து 16,000 ரூபா. மெயின் விண்டோ கதவு வந்து எப்படியும் தேக்கில் தான் போடுவோம், 10,000 ரூபா ஆயிரும்.
விண்டோ அது மாதிரி 8 விண்டோ, ஒரு விண்டோ 5000 ரூபா, அப்போ 40,000 ரூபா. டாய்லெட் டோர் வந்து எங்கள் ஊரில் வந்து 2500 ரூபா, 2 டோருக்கு வந்து 5000 ரூபா. அது மாதிரி வெண்டிலேட்டர் 2 இதுக்கு ஒரு 3000 ரூபா. பெயிண்டிங் வந்து பொருள் பட்டி பார்த்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு 50,000 ரூபா. எலக்ட்ரிஷியனுக்கு வந்து ஒரு 70,000 ரூபா எலக்ட்ரிஷியன் பொருள் மட்டும் வாங்குறதுக்கு. அது மாதிரி ப்ளம்பிங்க்கு 50,000 ரூபா. அதுக்கப்புறம் இது எல்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 10,04,800 ரூபா பொருள் மட்டும் வாங்குறதுக்கு. அது மாதிரி செலவு பார்த்திங்கன்னா லேபர் கூலி வந்து இருக்கிறதுல லேபர் கூலி வந்து கொத்தனார்களுக்கு தான் அதிகமாக வரும். ஒரு சதுரடி வந்து 450 ரூபா ரேட்டுக்கு பார்க்காங்க. இதுவே அளவு கூடன்னா 10-20 ரூபா கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. இது வந்து 800 சதுரடிங்கனால 450 ரூபா. 800 இன்ட்டு 450 பார்த்திங்கன்னா 3,60,000 ரூபா. அது மாதிரி எலக்ட்ரிஷியன் ப்ளம்பருக்கு சதுரடி வந்து 80 ரூபா வரைக்கும் பார்க்குறாங்க. நம்ம குறைச்சி பேசினாலும் குறைச்சிக்கலாம், 10 ரூபா வேணால் குறைக்கலாம். இது 800 இன்ட்டு 80 போட்டோம்னா 64,000 ரூபா ஆகுது. பெயிண்ட்டு அது மாதிரி பட்டி பார்க்கணும், லப்பம் வைக்கணும், பிறகு வெள்ளை அடிக்கணும், இதுக்கெல்லாம் சேர்த்து 70,000 ரூபா வந்துடும். கார்பெண்டர் நில கதவு மாட்டுறதுக்கு, ஜன்னல் மாட்டுறதுக்கு, கம்பிகள் ஃபிட் பண்ணதுக்கு, கண்ணாடிகள் ஃபிட் பண்ணதுக்கு அவங்களுக்கு ஒரு 30,000 ரூபா. அது மாதிரி டைல்ஸ் லேபர் வந்து பார்த்திங்கன்னா 1250 சதுரடிக்கு 20. டைல்ஸ் லேபர் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா. அப்போ 25,500, 25,000 ரூபா. அது மாதிரி கிரானைட் ஓட்டுறதுக்கு 150 சதுரடிக்கு இன்று 80 ரூபா. இதுக்கு வந்து ஒரு 12,000 ரூபா கூலி. அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா இந்த பூட்டு வாங்குறது, சின்ன சின்ன பொருட்கள் வாங்குறதுக்கு வந்து அதுக்கு ஒரு 20,000 ரூபா செலவு. இது பார்த்திங்கன்னா மொத்தம் 5,81,000. அது ஒரு 10,04,800, 5,81,000 வருதா? இது பார்த்திங்கன்னா மொத்தம் 15,85,800 ரூபா தேவைப்படுது. 16,000 ரூபா, 16 லட்சத்துக்கு 15,000 ரூபா தான் கம்மி. அப்போ பார்த்திங்கன்னா சதுரடி 2000 கணக்குக்கு 2000 ரூபா கணக்குக்கு வருது. நன்றி, வணக்கம்.